வணக்கம், இது பீப்பிள் இங்கிலீஷ் சீரிஸ். பொதுவாக முக்கியம் அப்படின்னாலே நம்ம உடனே important அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிடுவோம். இப்போ தமிழ்லேயே பாருங்க, மிக அவசியம், இன்றியமையாதது, இந்த மாதிரிலாம் வார்த்தைகள் இருக்கு. ஆனாலும் நம்ம அதெல்லாம் யூஸ் பண்றதில்லை. எப்போவுமே முக்கியம் அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படியே இங்கிலீஷ்ல translate பண்றப்ப முக்கியம் அப்படின்னா important அப்படின்னு நம்ம போட்டுடுவோம். சில இடங்களை நம்ம எம்ஃபசைஸ் பண்ணணும் அப்படின்னா very important, very very important, very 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 important இப்படியெல்லாம் கூட நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனா இந்த இம்பார்ட்டன்ட்டுக்கு பதிலாக யூஸ் பண்றதுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஒரு விஷயம் ஏன் important, எந்த அளவுக்கு important அப்படின்றத எம்ஃபசைஸ் பண்ற மாதிரி வார்த்தைகள் இருக்கு. நம்ம அதையெல்லாம் யூஸ் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாருங்க, வைட்டல். ஒரு விஷயம் நாம் உயிர் வாழ்வதற்கு, நம்ம நல்ல நம்மளுடைய பாடி ஃபங்க்ஷன் பண்றதுக்கு, இல்லை எந்த ஒரு சிஸ்டமா இருக்கட்டும் அது ஃபங்க்ஷன் பண்றதுக்கு ரொம்ப முக்கியம், தேவை அப்படின்னா அப்ப நம்ம வைட்டல்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு விஷயத்தையுடைய சக்சஸ்க்கு இது ரொம்ப முக்கியம் அப்படின்றத எம்ஃபசைஸ் பண்றதுக்கும் நாம வைட்டல்ங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ பாருங்களேன், சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள். இதயம் ஒரு முக்கிய உறுப்பு. நம்மளுடைய பாடி ஃபங்க்ஷனுக்கு, நம்ம உயிர் வாழ்வதற்கு இதயம் வந்து ஒரு முக்கிய உறுப்பு இல்லையா? அப்ப நாம வைட்டல் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். The heart is a vital organ. The heart is a vital organ. இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு முக்கிய க்ளூவை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு முக்கிய க்ளூவை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க எந்த விதத்துலையும் எம்ஃபசைஸ் பண்ணலை அப்படின்னா police have found an important clue அப்படின்னு நீங்க சொல்லிடலாம். ஆனா இந்த க்ளூ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு க்ளூ, இதை வச்சு இந்த கேஸே சால்வ் ஆயிடும் அப்படின்றத நீங்க எம்ஃபசைஸ் பண்ணணும். ஸோ இந்த கேஸோடைய சக்சஸ்க்கு, இந்த கேஸை சால்வ் பண்றதுக்கு இந்த க்ளூ தான் முக்கியமானது அப்படின்றத நீங்க எம்ஃபசைஸ் பண்றதுக்காக தான் police have found a vital clue அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ அடுத்து எலெக்ஷன் வரப்போது, நீங்க இன்னொரு பார்ட்டியோடைய அலையன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. அப்ப சொல்றோம், நம்மளுடைய வெற்றிக்கு அவருடைய ஆதரவு ரொம்ப முக்கியம், அவருடைய ஆதரவு இருந்தாதான் அடுத்த எலெக்ஷன் நம்ம ஜெயிக்கவே முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். ஸோ சக்சஸுக்கு இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். His support is vital for our success. His support is vital for our success in the upcoming election. அதே மாதிரி நம்ம என்ன சொன்னோம், ஃபங்க்ஷனுக்கு, நம்ம பாடி ஃபங்க்ஷன் பண்றதுக்கு, நம்ம சர்வைவ் பண்றதுக்கு, உயிர் வாழ்வதற்கு இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்ற இடங்களெல்லாம் வைட்டல் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ சேஃப்டி ப்ரொசீஜர்ன்றது நம்ம உயிர் வாழ்வதற்கு ரொம்ப முக்கியம். கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணாதான் நமக்கு எதுவும் ஆகாமல் இருக்கும் இல்லையா? So it is vital to follow the safety procedures. It is vital to follow the safety procedures. அடுத்து நம்ம பார்க்க போகிற வார்த்தை குரூஷியல், இல்லை இந்தியன் ப்ரொனன்சியேஷன் குரூஷியல். பொதுவாக ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியம், அதை நீங்கள் பண்ணாட்டி எதிர்மறையான, ஆப்போசிட்டான, உங்களுக்கு விரும்பத்தகாத விளைவுகளை ஏற்படுத்தலாம், ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அதனால இதை நீ செய்ய வேண்டியது முக்கியம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் நம்ம குரூஷியல்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் நடக்கணும்னா இதை நீ செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம், அப்பதான் அது நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கும் நம்ம குரூஷியலை யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ரெண்டு கான்டெக்ட் ரொம்ப முக்கியம். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணாட்டி ஏதாவது பிரச்சனை வரும், அதனால முக்கியமா அதை நீ பண்ணி தான் ஆகணும் அப்படி சொல்றதுக்கு. அதே மாதிரி இது நடக்கணும்னா நீ இதை செஞ்சுதான் ஆகணும், அது செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம் அப்படி சொல்றதுக்கும் நாம குரூஷியல்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். இப்போ போர்டு எக்ஸாம்ஸ்லாம் பிப்ரவரியில ஸ்டார்ட் ஆகுது. அதனால அடுத்த சில வாரங்கள் நீ வந்து உனக்கு ரொம்ப முக்கியமானது, அதுல நீ ஒழுங்கா ப்ரிப்பேர் பண்ணாதான் போர்டு எக்ஸாம்ஸ் நல்லா பண்ணலாம், போர்டு எக்ஸாம்ஸ்ல மார்க்ஸ் வாங்கலாம், உனக்கு அதனால ஒரு நல்ல ஒரு சக்சஸ் கிடைக்கும் அப்படி நம்ம சொல்ல போறோம். ஸோ ஒய் நடக்கணும்னா எக்ஸ் நடக்கணும் அப்படி சொன்னோம் இல்லையா? So the board examination start in February. The next few weeks are going to be crucial. The next few weeks are going to be crucial. So ஒரு விஷயம் நடக்கணும்னா இதை செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு தான் நம்ம குரூஷியல்னு யூஸ் பண்ணுவோம்னு சொன்னோம். செமிஃபைனலுக்கு தகுதி பெறுவதற்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை மேட்ச் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இந்த சண்டே மேட்ச்ல ஜெயிச்சாதான் நம்ம செமிஃபைனல்ஸ் போக முடியும். அப்போ இந்த மேட்ச் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இந்த Sunday match is crucial to qualify for the semifinals. So இந்த கான்டெக்ட் ரொம்ப ஈஸி இல்லையா? ஸோ இதே கான்டெக்ட்ல இன்னொரு எக்ஸாம்பிள் கூட எடுத்துக்க போகிறோம். நீங்கள் டயாபட்டிஸை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பர் டயட் ரொம்ப முக்கியம். Proper diet is crucial for controlling diabetes. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற வார்த்தை எசென்ஷியல். ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம், ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு பேசிக் நீடு, ஒரு அடிப்படை தேவை, அதனால அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்ற இடங்கள்ல நாம எசென்ஷியலை யூஸ் பண்ணுவோம். இப்போ ரொம்ப காமனான ஒரு சென்டென்ஸ், நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு sentence, water is essential for life. வாழ்க்கை, நம்ம உயிர் வாழ்வதற்கு ஒரு பேசிக் தேவை வந்து வாட்டர், அதனால நம்ம வந்து எசென்ஷியல் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இப்போ அதே மாதிரி தான் சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க போறோம். ஸ்கூல்ஸ்ல எல்லாம் லைப்ரரின்றது ஒரு பேசிக்கான விஷயம், பேசிக்கா இருக்க வேண்டிய விஷயம், அதனால அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். ஸோ பள்ளிகளில் நூலகங்கள் அவசியம், அவ்வளவுதான் சென்டென்ஸ். ஆனா ஏன் அவசியம்? அது வந்து ஒரு பேசிக் நீட், அதனால அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் நம்ம மீன் பண்றோம். ஸோ அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் நம்ம எசென்ஷியல் வார்த்தையை யூஸ் பண்றோம். வெறுமனே அவசியம் முக்கியம் அப்படின்னா libraries are important in schools அப்படின்னு சொல்றப்ப அது வந்து ரொம்ப அந்த சென்டென்ஸ்ல எந்த ஒரு மீனிங்கும் இல்லாம இருக்கு இல்லையா? அப்போ libraries are essential in schools அப்படின்னு சொல்றப்பவே அது வந்து ஒரு பேசிக் நீட், அதனால அது ரொம்ப முக்கியம் அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து கேட்கறவங்களுக்கு தெளிவுபடுத்துறோம். இந்த ஜாப்ல நீங்க பலதரப்பட்ட மக்களை, வேற வேற லாங்குவேஜ் பேசுறவங்களை எல்லாம் நீங்க மீட் பண்ண வேண்டியிருக்கும். அப்ப பேசிக்கா உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா பேச வேண்டியது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். ஸோ அது வந்து ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் இந்த ஜாபுக்கு அப்படின்னு நம்ம மீன் பண்றதுக்கு தான் fluency in spoken English is essential for this job அப்படி சொல்றோம். நேர்மையான இங்கிலீஷ் ரொம்ப முக்கியம் அப்படின்னா English is important for the job அப்படின்னு சொல்லிடலாம். பட் நம்ம வந்து இந்த இடத்துல நீங்க வந்து இங்கிலீஷ் நிறைய பேர்ட்ட பேச வேண்டியிருக்கும், அதனால இங்கிலீஷ் தெரியாம உங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றத நம்ம வந்து தெளிவுபடுத்துறோம். அதனாலதான் எசென்ஷியல்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்றோம்.
நீங்கள் ஃபாரின் போகணும் அப்படின்னா பாஸ்போர்ட் ரொம்ப முக்கியம். So passport is very important அப்படின்னு சொல்கிறதுல அர்த்தமே இல்லை இல்லையா? பாஸ்போர்ட்ன்றது ஒரு பேசிக்கான தேவை. அது இருந்தால் தான் நீங்கள் ஊருக்கே போக முடியும், வெளிநாடே போக முடியும். அப்போது a passport is essential for foreign travel. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வார்த்தை பேரமௌண்ட். முதன்மையானது, முக்கியமானது. இதுதான் முக்கியம், இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், மற்றதெல்லாம் செகண்டரி தான். அப்படி மீன் பண்ணுறதுக்கு தான் நாம பேரமௌண்ட் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். இப்போ ஒரே இடத்துல நமக்கு வந்து மற்ற எல்லாத்தையும் உடுப்பா, சேஃப்டி தான்ப்பா எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படி நீங்கள் எம்ஃபசைஸ் பண்ணுறதுக்கு தான் சேஃப்டி is paramount அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் அப்படி இல்லை சாதாரணமாக சொல்லணும்னா சேஃப்டி is important சொல்லிடலாம். பட் எனக்கு வேற எதுவுமே பிரச்சனை கிடையாது, இதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றத எம்ஃபசைஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம சேஃப்டி is பேரமௌண்ட்னு சொல்கிறோம். இப்போ நாட்டில் இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை எது நீங்க நினைக்கிறீங்க? இப்போ நீங்க பாவர்ட்டி தான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கிய பிரச்சனை, அதை தான் சால்வ் பண்ணணும், அதை சால்வ் பண்ணால் எல்லாமே சரியாயிடும் அப்படி நீங்க மீன் பண்ணணுமானா poverty is a paramount issue அப்படி சொல்லுவீங்க. இல்லை அதையும் விட வேலையில்லா திண்டாட்டத்தை சால்வ் பண்ணாலே பாவர்ட்டி கூட போயிடும். ஸோ வேலையில்லா திண்டாட்டத்தை சரி பண்றது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படி நீங்க மீன் பண்ணணும் அப்படின்னா unemployment is a paramount issue. எனக்கு வேற எதுவுமே பிரச்சனை இல்லைங்க, என் பொண்ணோட படிப்பு தான் எனக்கு முக்கியம், அதுக்காக நான் என்ன வேணா செய்வேன். My daughter's education is paramount for me. My daughter's education is paramount for me. So இந்த வீடியோவில் நாம் important அப்படின்றதுக்கு பதிலாக எந்த அளவுக்கு important, எப்படியெல்லாம் important அப்படின்றத மீன் பண்ணுற மாதிரி நம்ம வேர்ட்ஸ் கற்றுட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.